பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாழைப்பூ உளுந்த வடை செஞ்சுருக்கேன். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நான்வெஜ் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள், நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், தோலோடு இருக்கிற உளுந்து. இதை வந்து இப்போது நல்லா கை பார்த்துட்டு கல்லெல்லாம் இல்லாமல் எடுத்துட்டு இதை வந்து ஒரு 4-5 வாட்டி கழுவி ஒரு 1 to 2 hours ஊற போட்டு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கழுவி ஊற போட்ட உளுந்தை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டேன். இப்போ ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவில் இருந்த அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இதை க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சேம் டைம் வந்து நான் அந்த உளுந்தை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த வாழைப்பூவையும் நம்ம வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அத்தையும் 1-2 அரைச்சிக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைப்பூவை அரைச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்று பட்ட உடனே இது இப்படி கருப்பாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்னவே மோரில் தான் போட்டு இதை கழுவுவோம், மோரில் தான் ஊற போடுவோம். இருந்தும் கொஞ்சம் காற்று பட்ட உடனே இப்படி இது கருப்பாயிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தோடு இதை சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தோட நான் கொஞ்சம் ஊற வச்சு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற போட்டிருந்தேன், அதை சேர்த்துடுறேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். பின்ன வந்து இதுக்கு பச்சை மிளகா போடல, ஸோ நான் வந்து மிளகாத்தூளை மிளகாவும் சீரகமும் அரைச்சி வச்சுருப்பேன், அதை போடுறேன். கொஞ்சம் ஏற்கனவே அந்த உளுந்தோட கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சோம், உளுந்துக்கு தண்ணி ஊற்றலை, ஸோ கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இப்போது இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுறேன். பின்ன வந்து என்கிட்ட கொஞ்சம் சோம்பு கீரை இருந்துச்சு, அந்த சோம்பு கீரையும் சேர்த்துடுறேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக கட் பண்ண வெங்காயம், பின்ன வந்து மல்லி செடி, இதோட அந்த வாழைப்பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோட இந்த வாழைப்பூவையும் சேர்த்துடுறேன் நான். கொஞ்சம் இது இப்படி 1-2 இருந்தாக்கா நல்லாயிருக்கும், ஸோ அத்தையும் சேர்த்துக்கிடுறேன். போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சைட் பை சைடு நம்ம கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நான் இப்போ வடையாக ஒரு 4 வடை போட்டிருக்கேன். பாருங்கள், போட்டிருக்கேன். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேம் டைம் நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து அந்த உளுந்தை வந்து தோலோடு போட்டு தான் செஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த தோல் பருப்பு வச்சு தான் தோசை இட்லிக்கு யூஸ் பண்ணாங்க. பின்ன வந்து உளுந்த சாதம் அடிக்கடி செய்வாங்க. பின்ன அந்த சவுத் சைடெல்லாம் ரொம்ப இது செய்வாங்க. சென்னை பக்கம்லாம் இதெல்லாம் ரேர் ஆகிடுச்சி. ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து இப்படி இந்த தோல் பருப்பை வச்சு நம்ம இதை இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இது எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க, முட்டி வலிக்கும் இது நல்லதுன்றாங்க. ஸோ ஒரு முறை இப்படி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழைப்பூ உளுந்த வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை எப்படி டிஃப்ரெண்ட்டான வாழைப்பூ உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.